ஈகோவும் சந்தேகமும் ஒரு சின்ன பொறி விழுந்தால் கூட, ஒரு பஞ்சு மூட்டையில் சின்ன பொறி விழுந்தால் கூட உடனே பற்றிக்கும். ஆர்த்திக்கு ஜெயம் ரவி மீது ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருந்ததாகவும், படப்பிடிப்பு ஒரு போன பிறகு அவுட்டோரோ அல்லது இங்கே உள்ளூரிலோ நடக்கும்போது வேவு பார்க்கறதுக்குன்னு சில ஆட்களை வைத்திருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை இல்லை. அதில் வந்து இவர் வந்து முன்னாடி சம்பளம் அதிகமாக கேட்டதாகவோ அல்லது ஜெயம் ரவி வழக்கமாக வாங்குகிற சம்பளத்தை விட அதிகமாக கேட்டதாகவும், அப்போ சம்திங் ராங்கு. ஏன் இவ்வளோ அந்யோன்யமாக இவ்வளோ அன்பாக குடும்ப வாழ்க்கையை நடத்திட்டு திடீர்னு டெலீட் செய்யப்படுதுன்னா அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜெயரவி ஒரு கெட்டவன், ஏன்னா இவர் தானே அறிவிக்கிறாரு விவாகரத்து செய்கிறேன்னு இவர் தான் ஃபஸ்ட்டு அறிவிக்கிறாரு. அப்படி இருக்கப்போ ஒரு ஜெயம் ரவியை நம்ம ஒரு நல்லவராக நினச்சோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் Thanjai Amalan.
சார், சமீபத்தில் ஜெயம்ரவி அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வந்து வெளியிட்டுட்டார். அதாவது வந்து ரொம்ப க சுட சுட கூட வச்சுக்கோங்க, அறிவிப்பு வெளியிட்டுட்டார்.
சமீபத்தில் இப்போ சுட சுட கொஞ்ச நேரத்துக்கு ஆமாம்
ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து ஒரு பூதாகரமாக ஓடிந்தது கடந்த சில மாதங்களாக, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம் ஒன் இயராக அது புகஞ்சிக்கிட்டு இருந்தது.
ஏன் என்ன சார், ஒரு நல்ல கப்புள் வந்து பிரியும் போது வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் சார் நிலவுது இங்கே பார்க்கும்போது.
ஆமாம், அதாவது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஈகோ ஈகோவும் சந்தேகமும் ஒரு சின்ன பொறி விழுந்தால் கூட, ஒரு பஞ்சு மூட்டையில் சின்ன பொறி விழுந்தால் கூட உடனே பற்றிக்கும். அதுதான் இல்லற வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. அது ஜெயரம்ய வாழ்க்கையிலும் நடந்துருச்சு. இது என்னென்னா, பொதுவாக வந்து சினிமாக்காரங்க மத்தியில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், ஹேமா கமிஷன் இதுக்கு பிறகு எவ்வளோ விஷயங்கள் வந்து புறப்பட்டுகிட்டே இருக்குது. அந்த இயக்குனர் என்னட்ட த தவறாக நடந்துக்கிட்டார், இந்த நடிகர் என்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டார், கதாசிரியர் தவறாக நடந்துக்கிட்டார், அசிஸ்டன்ட் டைரக்டர் தவறாக நடந்துக்கிட்டார், தயாரிப்பாளர் தவறாக நடந்துக்கிட்டார். இப்படி பல பிரச்சனைகள் இப்போ புற்றீசல் போல் வந்துக்கிட்டே இருக்குது, தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குது. விரைவில் தமிழ் சினிமாவிலே அது நடக்கும். ஆனால் இந்த இல்லற வாழ்க்கை ஒரு க நல்ல ஒரு அன்பான கணவன் மனைவியாக குடும்ப வாழ்க்கையில் பல வருடங்கள் ஈடுபடுற நட்சத்திரங்களை வந்து திடீர் திடீர்னு அவங்களுக்குள்ள விரிசலாகி பிரிஞ்சிடுறாங்க. இதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது வந்து ஒன்று சந்தேகம், இன்னொன்று ஈகோ, இன்னொன்று பண விஷயம், இப்படி இருக்குது. அந்த சந்தேகம் அப்படின்னு வர்றப்ப தான் நான் கேள்விப்பட்டது, ஏன்னா நான் பக்கத்தில் இருந்து பார்க்கல, நான் கேள்விப்பட்ட நெருங்கிய வட்டாரத்துலேருந்து வந்த தகவலின் அடிப்படையில் இதை சொல்கிறேன்.
ஆர்த்திக்கு ஜெயம் ரவி மீது ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருந்ததாகவும், படப்பிடிப்பு ஒரு போன பிறகு அவுட்டோரோ அல்லது இங்கே உள்ளூரிலோ நடக்கும்போது வேவு பார்க்கறதுக்குன்னு சில ஆட்களை வைத்திருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை இல்லை. இதுதான் ஜெயம் ரவிக்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு மனஸ்தாபத்தை கொடுத்தது. அதன் பிறகு தொடர்ந்து அவங்க மாமியார் சுஜாதா விஜயகுமார் தயாரிப்பில் நடித்ததா ஆர்த்தியோட அம்மா தயாரிப்பில் அவங்க ஏற்கனவே நிறைய படங்கள் தயாரிப்பாளர் பண்ணியிருக்காங்க. பட்டு மருமகனுக்காக வந்து சில படங்கள் பண்ணி அதில் ஒரு பெரிய லாஸ் ஆனிச்சு. ஒரு படமும் என்னமோ கொஞ்சம் சக்ஸஸ் ஆனிச்சு. பாக்கி கடைசியாக அவங்க தயாரித்த சைரன் உட்பட வந்து ஒரு பலத்த அடி. அதில் வந்து இவர் வந்து முன்னாடி சம்பளம் அதிகமாக கேட்டதாகவோ அல்லது ஜெயம் ரவி வழக்கமாக வாங்குகிற சம்பளத்தை விட அதிகமாக கேட்டதாகவும், வெளியில் இவ்வளோ கம்மியாக வாங்குகிற மருமகன் வந்து தன்ட்டே வந்து இவ்வளோ கேட்குறாரே அப்படிங்கிற டிமாண்ட் பண்ணுறாரே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஈகோவும் அவங்களுக்கு வந்ததும், இது எல்லாம் சேர்ந்து கூட்டி கழித்து மன வருத்தத்தை கொடுத்து பிரிவுக்கு காரணமாக அமைஞ்சதுன்னு சொல்லப்படுது.
நீங்கள் ஒரு பக்கம் வந்து மனைவி வந்து சந்தேகப்பட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா மாமியாருக்கும் மருமகனுக்கும் வந்து ஏகப்பட்ட பண விஷயத்தில் பிரச்சனை, அதனால் வந்து குடும்பத்தில் அடிக்கடி சண்டை, அதனால தான் விவாகரத்துக்கே காரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதில் நம்ம எது சார் உண்மைன்னு எடுத்துக்க முடியும்?
ஆமாம், இது இதுவும் நடந்திருக்கு. அதாவது பொருளாதார பிரச்சனையும், அதாவது யாராக இருந்தாலும் சரிங்க, தந்தை மகனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தாயும் மகனும் ஒன்றுனா கூட வாயும் வயிறும் வேறு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த பண விஷயத்தில் ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா பங்காளி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி என்ன தான் உறவாக இருந்தால் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே சொத்து பிரிகிற பாக பாகப்பிரிவினை வரப்பெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். அது மாதிரி இந்த விஷயத்தில் அவங்க இப்போ தயாரித்து ஒன்று டிமாண்ட் பண்ணது ஒன்று, ரெண்டாவது வந்து படம் சரியாக போகாமல் ஒன்றுது ஒன்று, ரெண்டாவது நீங்கள் தானே நிறைய சாய்ஸஸ் இருந்தது, டைரக்டர்லேருந்து யார் டைரக்டராக போடலாம், யார் ஹீரோயினாக போடலாம், இப்படி சாய்ஸஸ் இருந்து தோல்வி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வந்து அந்த மனஸ்தாபமே கோபமாக வெளிப்பட்டு அது ஈகோ மூதலாகி அதுவும் ஒரு காரணமாக நடந்திருக்கு. அதுவும் உண்மைதான்.
இந்த செய்தி வந்து ஆரம்பத்தில் வரும்போதே ஜெயம் ரவியும் சரி ஆர்த்தி தரப்பும் சரி எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் எந்த விதமான எதிர்ப்பும் சொல்லலை, அதுக்குண்டான ஆதரவும் அவங்க தெரிவிக்கல.
ரியாக்ஷன் காட்டலை. ஆமாம் ஆமாம்
அதாவது ஆர்த்தி ரவி அவர்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல இருந்து அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துலேருந்து ஜெயம் ரவியுடனான இருந்த புகைப்படங்களெல்லாம் நீக்கினாங்களே தவிர மற்றபடி என்ன விஷயம் என்னன்றது யாருமே ரெண்டு தரப்புமே வந்து விளக்கம் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஜெயம் ரவி அவர்களுடைய பிறந்த நாள் நாளைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மாதிரி ஒரு ஷாக்கான செய்தி கொடுக்குறது ஒரு அதிர்ச்சியாக இருக்காதா?
கண்டிப்பாக இது வந்து சம்மந்தப்பட்டவங்களுடைய ஏரியாவிலேருந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய மன வலி தான் இது. ஏன்னா ஜெயரம்பி அதில் குறிப்பிட்டிருக்கிறது ஒரு கடினமான முடிவு இது.
மனசு வலிக்குது அந்த ரேஞ்சில் ரொம்ப யோசனைக்கு பிறகு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான இதை சொல்லியிருக்காரு. இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மன முறிவு ஆகுது அப்படின்னாலே இந்த சோசியல் மீடியாவில் உள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் அல்லது தனி புகைப்படங்கள், அது அது தொடர்பான தகவல்களை முதல்ல டெலீட் பண்ணுவாங்க. இதுதான் முதல் புள்ளி, இங்கேருந்து தான் தொடங்கும். அப்போ சம்திங் ராங்கு, ஏன் இவ்வளோ அந்யோன்யமாக இவ்வளோ அன்பாக குடும்ப வாழ்க்கையை நடத்திட்டு திடீர்னு டெலீட் செய்யப்படுதுன்னா அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி இது பல மாதங்களாகவே இது வந்து புகஞ்சிக்கிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு பக்கத்தில் சோசியல் மீடியாவில் ஆர்த்தி ப பேஜ்லேருந்து எக்ஸ் வலைத்தளத்துலேருந்து ஜெயம் ரவி ச சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம்னு எல்லாமே டெலீட் பண்ணாங்க. ஸோ அங்கேயே வந்து இது கன்ஃபார்ம் அப்படி ஆயிடுச்சு. நிறைய யூடியூபர்ஸ்லாம் இதை சொன்னாங்க, க பிரிவு போகிறாங்க பிரிய போகிறாங்கன்னு. ஆனால் ஜெயம் ரவிக்கு இதில் துளியும் விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா ஜெயம் ரவி குடும்பம் வந்து ரொம்ப அவர் மோகன் வந்து ரொம்ப கட்டுப்பாடாக பிள்ளைகளை வளர்த்து அவர் தான் ஆளாக்குனார். சினிமாவில் அவர் தான் ஃபஸ்ட்டு வந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி பையன்களை ஆளாக்கி ஒருத்தர் ராஜா அண்ணன் ராஜா வந்து டைரக்டராகவும் இவர் வந்து நடிகர் நடிகராகவும் வளர்த்தது வந்து மோகன் தான். அவர் வந்து நம்ம குடும்பம் வெளியில் வந்து அசிங்கமாக பேசப்பட்டக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக இருக்காது. அதனால் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறப்பயே அவருக்கும் தெரியும், பட் இதில் எதுவும் அவசரப்பட வேணாம், இது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அவரும் தலையிடாமல் இருந்தார். அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் முத்தமும் அவர் வந்து சமாதானப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார், அவசரப்படாதீங்கிற முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் எதுவுமே இது நடக்கலை. ஜெயம் ரவியும் வெயிட் பண்ணார், இது மாறும். ஏன்னா இன்றைக்கி ஒரு இப்போ அதாவது சண்டை இல்லாத குடும்பமே இல்லாதான், ஊடலும் கூடலும் கலந்தது தான் குடும்ப வாழ்க்கை. சினிமாவில் மட்டும் இல்லை, எந்த ஒரு லைஃப்லேயுமே வந்து வெளி வாழ்க்கையிலும் சரி குடும்ப வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஊடல் கூடல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது ஈகோவாகவும் மோதலாகவும் மாறும் போது தான் இந்த மாதிரியான முடிவு எடுக்கப்படுது. அந்த நிலைமை தான் ஜெயம் ரவியும் அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அவரும் வெயிட் பண்ணி பார்த்தாரு, அவசரப்பட வேணாம், நாளைக்கு சரியாகும் நாளை மறுநாள் சரியாகும் வெயிட் பண்ணி பார்த்தார். தொடர்ந்து மன வலியும் நெருக்கடியும் சந்தித்ததுனால சரி வேண்டாம் அப்படின்ட்டு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. கண்டிப்பாக ஒரு வருத்தமான விஷயம் தான். நாளைக்கு பிறந்த நாள் வச்சுட்டு இன்றைக்கி ஒரு கசப்பான செய்தியை, மனசு வலிக்கிற ஒரு செய்தியை வந்து வெளியிடுறது வந்து ஒரு பெரிய வேதனைக்குரிய விஷயந்தான்.
அதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன், நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவு நன்றியை உணர்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
அதான் தான் ஃபேன்ஸ். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து குடும்பத்தில் நடக்கிற விஷயத்திலோ அல்லது இந்த விவகாரத்தை வச்சு ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய மனசையோ இல்லை தனிப்பட்ட குணநலத்தையோ வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது. அதனால ஃபேன்ஸ் தவறாக எடுத்துக்கிட்டு சில தவறான முடிவுகளை எடுத்துடக்கூடாது. வழக்கமாக நீங்கள் எப்படி என்னை நேசிக்கிறீங்களோ, வழக்கமாக உங்கள் ஆதரவை எனக்கு எப்படி தருவீங்களோ அந்த மாதிரி வழக்கமாக கொடுங்க அப்படிங்கிற ஒரு தான். ரெண்டாவது ஒரு சின்ன பயம் இருக்கும்ல, இந்த மாதிரி ஒரு விஷயம் வருதுனாக்கா ஃபேன்ஸ் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க அல்லது பொது பொதுமக்கள் பொது ரசிகர்கள் வந்து தவறாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த, ஏன்னா மார்க்கெட்டிங் தான் சினிமா. ஒரு ஹீரோவோட படம் சரியாக போகாது வந்து பல தடவை நடக்கும். சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருமே இதை சந்திச்சதான். ஆனால் தொடர்ச்சியாக அது வந்து வரிசையாக ஒரு தோல்வியாக அமையும் பட்சத்தில் அது அந்த அந்த ஹீரோ வந்து ஃபீல்ட்லேயே காணாமல் போயிடுவாங்க. அதெல்லாம் அதில் சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால இது ஒரு சின்ன விஷயம் தான், பர்சனல் மேட்டர் தான். இதை மனசில் வச்சுக்காமல் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாரு
தமிழ் சினிமா இந்த உலகத்தில் இந்த விவாகரத்தான நடிகர்களுடைய மார்க்கெட் என்ன ஆச்சு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். அதில் ஓரளவுக்கு வந்து தப்பித்தவர் யாருன்னா இப்போதைக்கு தனுஷ் வந்து அப்படியே தான் இருக்கார்.
தனுஷ்.
இன்னும் மார்க்கெட் எதுவும் பெரிய லெவலில் குறையில, ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
ஆனால் மற்ற நடிகர்களை பார்க்கும்போது என்னன்னா அவங்களுக்கு மார்க்கெட்டே இல்லாமல் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு அண்ணா ரோலு அப்பா ரோல்லாம் பண்ண போயிட்டாங்க.
இல்லை இப்போ ஜிவி பிரகாஷ் கூட சமீபத்தில் இது பண்ணார். ஆனால் அது அப்புறம் பேசி தீர்த்து மறுபடியும் சேர்ந்து சேர்ந்து வாழ்கிறாங்களோ இல்லையோ, ஒரு கசப்பான இல்லாமல் ஒன்றா வாழாட்டினா கூட ஒரு நெருடல் இல்லாத ஒரு இதை அவங்க கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி விவாகரத்துக்கு பிறகு ஜெயம் ரவியோடைய மார்க்கெட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, எதுக்கு அவர் வந்து இந்த ரசிகர்கள்ட்ட கேட்டுக்கிறாருனாக்கா, வழக்கம் போல உங்களுடைய ஆதரவை தாருங்கன்னு கேட்டுக்கிறாருன்னா, இதனால அந்த மார்க்கெட்டிங் விஷயம் சொதப்பிடக்கூடாது, குறைஞ்சிடக்கூடாது. ஜெயநபி ஒரு கெட்டவன், ஏன்னா இவர் தானே அறிவிக்கிறாரு விவாகரத்து செய்கிறேன்னு, இவர் தான் ஃபஸ்ட்டு அறிவிக்கிறாரு. அப்படி இருக்கப்போ ஒரு ஜெயம் ரவியை நம்ம ஒரு நல்லவராக நினச்சோம், ஆனால் இவருக்குள்ளே இன்னொரு முகம் இருக்குது, இவர் மேலே தான் ஏதோ தப்பாக இருக்குமோ நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சுருக்காரு. அது சரியான விஷயம் தான். ஏன்னா இதனால் உங்களுக்கு பட வாய்ப்புகள் குறையவோ அல்லது மார்க்கெட்டிங் விஷயம் இறங்குறதோ நடக்கலாம். அது அதை அதை தவிர்க்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காரு. பட்டு இது ஒரு என்ன விவ விவாகரத்து அப்படிங்கிற விஷயம் வந்து த தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப சகஜமாக புழக்கத்தில் வர்ற வார்த்தையாக ஆகிப்போச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு இது நடக்கிற மாதிரியான விஷயமா மாறிட்டதுனால இதை பெருசாக மனசில் வச்சுக்கிட்டு ரசிகர்கள் குறையவோ அல்லது மார்க்கெட்டிங் குறையறதுக்கோ வாய்ப்பு இல்லை.
அப்போ அந்த குழந்தைகளோட எதிர்காலம் என்ன சார் ஆகும்?
இதை நினச்சி பார்க்கணும் முதல்ல. எந்த ஒரு அது சினிமாவாக இருக்கட்டும் வெளியாக ஒரு குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே ஆயிரத்தெட்டு பூசல்கள் இருந்தால் கூட தனது சந்ததியை, தனது வாரிசுகள் மனசு பாதிக்காமல், ஏன்னா அப்பா அம்மா அப்படி இருக்காங்களேன்னு ஒரு சின்ன ஒரு மன வலி வந்து அவங்களுக்கு அதை வேறு மாதிரி மைண்டில் ஏற்றிக்கிட்டாங்கன்னா அவங்கள ப படிப்புலேருந்து முன்னேற்றத்துலேருந்து எல்லாமே வந்து வெளி ஒன்றும் இல்லைங்க. ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிறாங்கனாக்கா உடன் படிக்கிற மாணவர்கள் ஒரு சிலர் வந்து அதை தவறாக என்னடா உங்கள் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க தவறாக வந்து கேட்கக்கூடும். ஒரு வெள்ளந்தியாக கூட அவங்க விவரம் தெரியாமல் கூட ஒரு வெஞ்சன்ஸோடு கேட்காம அப்படி வெளி கேட்கும் வெளிப்படையாக கேட்கும்போது அப்போ மனசு வலிக்கும். அந்த மன வலி வந்து வேறு விதமான ஒரு முட்டுக்கட்டையை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடும். அதனால் முடிந்த வரை வந்து விவாகரத்து அப்படின்னு போகாமல் ஒரே இன்னொன்று தெரியுமா, ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு தனித்தனி அறையில் இருந்துக்கிட்டு ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு கூட ஆனால் பேசாமல் வாழ்க்கையை நடத்திட்டு சில இதை சகிச்சுக்கிட்டு அப்படி போகிற கப்புள்ஸ் கூட இருக்காங்க. சினிமாவில் மட்டும் இல்லை, வெளியிலையும் இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு சமாதான முயற்சியில் அல்லது ஜெயம் ரவி தவறு செய்திருந்தாலோ மனைவிட்ட மன்னிப்பு கேட்டு, அல்லது ஆர்த்தி அந்த சந்தேகப்பட்டாங்க அவங்க தான் அப்படின்னு ஒரு வெளியில் ஒரு செய்தி இருக்குல்ல, அவங்க அந்த மாதிரி நினச்சினா நான் அந்த மாதிரி தப்பாக அவங்கள இது பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க இது பண்ணி ஒரு அப்படி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அப்படி போய் சேர்ந்து வாழ்கிறது தான் ஒரு சரியான இதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பெரிய நட்சத்திரங்களாக இருக்கலாம், ஆனால் மனுஷனாக வாழணும். தம் தனது குழந்தைகளுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக, மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். அவங்க தான் நிஜமான நட்சத்திரங்களாக இருக்க முடியும், நிஜமான ஹீரோக்களாக இருக்க முடியும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.